ஒரு வசனத்தை எடுத்து நான் வாசி வாசிக்கிறேன். எஸ்- எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துக்கு நம் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம்னு சொன்னோன்னே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் என்ன சொல்ல போகிறேன், எந்த வசனத்தை வாசிக்க போகிறேன் என்று தெரிந்திருக்கும் நான் நம்புகிறேன். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். ஸ்க்ரீன்லேயும் அவங்க போடுவாங்க வசனத்தை. அப்பொழுது நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பத்தாம் வசனத்தை வாசிக்கலாம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கர்த்தர் ஒரு எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்குக்கு கொண்டு போகிறார். எலும்புகள், அந்த எலும்புகள் எப்படிப்பட்ட எலும்புகள் தெரியுமா? ரொம்ப உலர்ந்து போன எலும்புகள். அந்த எலும்புகள்ல உயிர் கிடையாது. அந்த எலும்புகள்ல எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாத ஒரு சூழ்நிலை முழுவதும். அந்த பள்ளத்தாக்கு முழுவதும் எலும்புகள்னால நிரப்பப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கு. எலும்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு அஹ், அந்த பள்ளத்தாக்கு அப்படின்னு சொன்னாலே அது பள்ளத்தாக்கு என்பது ஒரு தாழ்வான ஒரு பகுதி, ஒரு இருளான ஒரு பகுதி. பள்ளத்தாக்கே ஒரு கஷ்டமான ஒரு பாதை. அந்த பாதையில எப்படிப்பட்ட எலும்புகள் இருக்கிறதுனா உலர்ந்து போன எலும்புகள். அந்த வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். ஹல்லேலூயா. யாரு தெரியுமா? அடுத்த வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் புத் வம்சத்தார் அனைவருமே. இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை அஹ், விசுவாசித்த மக்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள். ந- நீங்களும் நானும் யாரு? ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் இல்லையா? அங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்களா, என்ன சொல்றாங்களா? எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம், இதுக்கு மேல ஒரு வாய்ப்பே இல்லை, எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போயிற்று. எலும்புகள் ஆனதுக்கு அப்புறம் அதுல ஏதாவது ஒரு நம்பிக்கை இருக்கா, அது உயிர் பெறும் என்று சொல்லி சில சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில இதுக்கு மேல ஒன்றுமே வ- நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்ற சூழ்நிலைகள் மத்தியில நீங்க வந்திருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த எலும்புகள்ல உயிர் வந்தது. ஹல்லேலூயா. ஆவி பிரவேசிக்க அவர்கள் உயிர் அடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். ஹல்லேலூயா.